பெரிய உருவம், ரெண்டு ரெக்கை, வாயில் நெருப்பு. நம்ம இப்படி தானே டிராகனை பற்றி நினச்சிருப்போம், டிராகனை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நிஜத்தில் ஒரு டிராகன் இன்னமும் இந்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அதுதாங்க இந்த Komodo Dragon. இது கதையல்ல, நிஜம், இயற்கையின் அதிசயம். இந்த நவீன கால டைனோசரை குறித்து தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது இந்தோனேஷியாவில் மட்டுமே வாழக்கூடிய ஒரு அதிசய உயிரினம். இங்கே மொத்தம் பதினேழாயிரத்தி ஐநூற்றி எட்டு தீவு இருக்குது. இந்த தீவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா படார், கிளி, மோடா, ரிங்கா, ஃப்ளோராஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொமோடா. இந்த தீவுகளில் மட்டும்தான் இந்த டிராகன்லாம் வாழ்ந்துட்டு இருக்கு. மற்ற தீவை விட கொமோடா அப்படிங்கிற தீவில் இந்த டிராகன் அதிகமாக இருக்கிறதுனால அந்த தீவோட பேரை வச்சு இந்த டிராகனை Komodo Dragon அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தீவு ஃப்ளோராஸ் தீவிற்கு மேற்கு பகுதியில் இருக்கு. முன்னூத்தி தொண்ணூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த தீவுல சுமார் ஒரு நாலாயிரம் மக்கள் அந்த தீவுல இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த தீவுல தான் இந்த டிராகன் அதிக அளவா வாழ்ந்துட்டு இருக்கு. இது வந்து ஊர்வன வகையை சேர்ந்த உயிரினம். அதாவது இது எந்த இனம் பார்த்தீங்க அப்படின்னா பல்லி இனம். பல்லி இனத்துல இதுதான் பெரிய உருவம் கொண்ட ஆபத்தான பல்லி இனம். அறிவியல் பூர்வமாக இதுக்கு ரெண்டு பெயர் இருக்கு. ஒன்று வார்னஸ் கொமோடோனிசிஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஓரா. இது ரெண்டுமே இதோட அறிவியல் பெயர். நம்ம தமிழ் மொழியில இதை உடும்புன்னு சொல்லுவோம். இந்த வீடியோ பார்க்குற உங்களில் எத்தனை பேர் உடும்பை பார்த்துருக்கீங்க, எங்கே பார்த்தீங்க, அதை கமெண்ட்ல சொல்லுங்க. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் உடும்பு அதிகமாக இருக்கு உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆண் டிராகன் கிட்டத்தட்ட பத்து அடி வரைக்கும் வளரும். பெண் டிராகன் எட்டு அடி வரைக்கும் வளரும். பெண் டிராகனை விட ஆண் டிராகனோட எடை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். இதோட கழுத்து பகுதி கொஞ்சம் நீளமாக இருக்கும். உடம்பை விட வால் பகுதி நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா பலமாக இருக்கும். எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னா ஒரு அடியில் ஒரு மரத்தை அதில் சாய்க்க முடியும். கால்கள் நல்லா பலமாக இருக்கும். கால் நகமும் நல்லா கூர்மையாக இருக்கும். உருவம் பெருசாக இருந்தாலும் மணிக்கு இருபது கிலோமீட்டர் வேகத்துக்கு இதால் நல்லா ஓட முடியும். இதோட பார்வை நல்லா கூர்மையாக இருக்கும், ரொம்ப தெளிவாக இருக்கும். தன்னோட இரை எங்கே இருந்தாலும் சுலபமாக கண்டுபிடிச்சிரும். இரையை தேடி இது தனியாக தான் போகும், தனியாக தான் வேட்டையாடும். ஆனால் ஏதோ ஒரு நேரத்தில் கூட்டமாக சேர்ந்து வேட்டையாடும். ஒரு மாட்டை தனியாகவே தாக்கி அதை காயப்படுத்துகிற அளவுக்கு இதோட உடம்புல வந்து நல்ல பலம் இருக்குது. இதோட தோல் ரொம்ப தடிமனாக இருக்கிறதுனால வேட்டையாடும் போது காயம் பட்டாலும் இதுக்கு எந்த வலி இருக்காது. சீக்கிரத்தில் காயம் ஏற்படாது, ஏற்பட்டாலும் தெரியாது. இதோட நாக்கு ரெண்டு கிளையோட இருக்கும். இந்த நாக்கை பயன்படுத்தி தான் இரையோட வாசனையை கண்டுபிடிச்சி அது எங்கேருந்து வருதுன்னு சொல்லி அதை தேடி போகும். காற்றுல வர வாசனை வச்சு நாலு கிலோமீட்டர் வரைக்கும் இதால் தன்னோட இரையை வந்து சுலபமாக கண்டுபிடிக்க முடியும். இது வேட்டையாடுற விதம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். முதல்ல இரையை தேடி போகும், அதை பின்தொடர்ந்து கண்காணிக்கும், திடீர்னு அதை தாக்க ஆரம்பிக்கும். ஒரு டிராகன் மொத்த அளவு எடை எவ்வளோ இருக்கோ அதில் பாதி அளவுக்கு அது என்ன பண்ணும், ஆகாரத்தை சாப்பிடும். அதோட வெயிட் அறுபது கிலோ அப்படின்னா முப்பது கிலோ அளவுக்கு சாப்பிடும். ஒருவேளை பெரிய டிராகனாக இருக்குது, அதோட வெயிட் எண்பது கிலோ அப்படின்னா நாற்பது கிலோ வரைக்கும் சாப்பிடும். தன்னோட இரையை தாக்கி அதை உடனே எல்லாம் சாப்பிடாது. இது சாப்பிட்ற விதமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது எப்படி சாப்பிடும்னா, முதல்ல இரையை பிடிச்சி அதை ஒரு கடி கடிச்சிட்டு விட்டுரும். கடிபட்ட அந்த இரையோட உடம்புக்குள்ளே இதோட விஷம் இறங்கியிருக்கும். கொஞ்ச நேரத்தில் அது மயங்கி அங்கேயே உயிரை விட்டுரும். அது வரைக்கும் இது அங்கே இருந்து அதை பார்த்து காத்திருக்கும். அப்புறம் அதை சாப்பிடும். சில நேரத்தில் சில உயிரினம் எப்படின்னா, இதுகிட்ட கடி வாங்கியும் எலும்பி நடந்து போகும். கொஞ்சம் தூரம் போனதும் அது நடக்க பலன் இல்லாமல் மயங்கி அங்கே விழுந்து செத்துரும். அது விழுந்த இடத்த தேடி வாசனையை கண்டுபிடிச்சி அதை பின்தொடர்ந்து அதை சாப்பிடும். இதோட இந்த தன்மையை பார்த்து ஒரு பேர் வச்சாங்க, காத்திருந்து வெற்றி பெறும் வேட்டைக்காரன். இதுக்கு இன்னொரு தன்மை இருக்குது. அது என்ன அப்படின்னா, கால நேரத்தில் நல்லா சுறுசுறுப்பாக செயல்படும். ஒரு இடத்துல இருக்காம அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டே இருக்கும், எதையாவது தேடிட்டு இருக்கும். வெயில் அதிகமாகுது, வெப்பம் அதிகமாகுது அப்படின்னா இது ஒரு இடத்துல போய் அமைதியாக படுத்திருக்கும். வெயிலின் தாக்கம் குறைந்து வெப்பம் குறையிற வரைக்கும் இது ஓய்வெடுக்கும். இந்த டிராகனுக்கு இன்னொரு தன்மை இருக்குது. அந்த தன்மையை பார்த்த மருத்துவர்களும் விஞ்ஞானிகளும் ஒரு பேர் வச்சாங்க, கேனிபால் உயிரினம் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வச்சாங்க. அந்த பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தன் இனம் என்றும் பாராமல் அதையே சாப்பிடும் உயிரினம். நீங்க கேட்டது உண்மைதான். இதுக்கு பசிக்கும் போது தன் இனத்தையே தாக்கி அதையே சாப்பிட்டுட்டு பசியை தீர்த்து கொள்ளும். இந்த கொமோடோ டிராகனுக்கு ரெண்டு தன்மை இருக்குது. ஒன்று நிலத்துலையும் வாழ முடியும், ரெண்டாவது நீர்லையும் வாழ முடியும். எப்படி நிலத்தில் வேட்டையாடுதோ அதே போல் நீர்லையும் இதில் வேட்டையாட முடியும். இந்த ரெண்டு தன்மை இயற்கையாகவே இதுக்கு அமைஞ்சிருக்கு. தண்ணியில் இருக்கிற பாம்பு முதல்ல எப்படி நீந்துமோ அது போல் அதுக்கு சமமாக இதுவும் நீந்தி செல்லும். இதால் அழகாக நீந்த முடியும். தண்ணீர் பாம்பு, முதலை, பறவை, எலக்ட்ரிக் ஈல், மீன் இதெல்லாம் விரும்பி சாப்பிடும். இந்த இனத்துக்கு இயற்கை கொடுத்த இன்னொரு அபார சக்தி என்ன தெரியுமா? ஆண் டிராகன் துணை இல்லாமலேயே பெண் டிராகன் முட்டையிட முடியும். அந்த அதிசய வரம் இந்த இனத்துக்கு இயற்கையாகவே இருக்கு. அறிவியல் ரீதியாக இந்த நடைமுறைக்கு பார்த்தீனோஜெனிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தனக்குள்ளே தானே ஒரு உயிரை உருவாக்குவது. வருஷத்துக்கு ஒரு முறை முட்டையிடும். அதுலேயும் முப்பதுலேருந்து நாற்பது முட்டை வரைக்கும் இருக்கும். ஒரு முட்டையின் எடை நூற்றி இருபத்தஞ்சு கிராம் வரைக்கும் இருக்கும். சுமார் எட்டு மாதங்கள் ஆன பிறகு அந்த முட்டைக்குள்ளே இருந்து குட்டி டிராகன்லாம் வெளியே வரும். முட்டையிலிருந்து வர குட்டி டிராகன் பதினஞ்சு இன்ச்சு வரைக்கும் நீளமாக இருக்கும். பிறந்த குட்டி பூச்சி, பறவை, பறவையோட முட்டை, எலி, சின்ன சின்ன பூச்சி இதெல்லாம் வந்து விரும்பி சாப்பிடும். பிறந்த குட்டி டிராகன் ஒரு பெரிய டிராகனாக வளர்ச்சி அடைய அதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆகும். அஞ்சு வருஷம் கழித்து தன்னை பாதுகாத்து கொள்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய டிராகனாக அது மாறி இருக்கும். அந்த அஞ்சு வருஷம் அது பல சோதனை கடந்து வரணும். பறவைக்கும் பாம்புக்கும் இரையாகலாம். ஏன் சொல்லப்போனால் அதோட சொந்த இனமான பெரிய டிராகனை அதை சாப்பிட நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்படி பல ஆபத்துக்களை கடந்து வந்தால் தான் அதால் பெரிய டிராகனை வளர்ந்து நிற்க முடியும். அதுக்கப்புறம் அதோட பலத்தை அதிகரித்து வேட்டையாடுனா அதுதான் அங்கே கிங்கு, அந்த இடத்துக்கு ராஜா தான்.
ஒரு பெரிய ராட்சத உடும்பாக மாறி தன்னை காத்து கொள்ள முடியும். பொதுவாக இந்த வகையான இனம் வந்து பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து நாற்பது வருஷம் வரைக்கும் உயிர் வாழும். அது இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து தான் அதோடைய உயிர் வாழுகிற தன்மை இருக்கும். ஆபத்து அதிகமாக இருக்கிற இடத்துல வாழ்ந்துச்சு அப்படின்னா நாற்பது வருஷம்லாம் வாழ முடியாது. அது கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமோ பத்து வருஷத்துக்குள்ளே இறந்துடும். எழுபதுல இருந்து தொண்ணூறு கிலோ வரைக்கும் ஒரு டிராகனோட எடை இருக்கும். மற்ற உயிரினத்திற்கு பல்லு தெரிகிற மாதிரி இதோட வாயில் இருக்கிற பல்லு அவ்வளோ சீக்கிரத்தில் வெளியே தெரியாது. இந்த இன ராட்சத பல்லி, அதாவது பெரிய உடும்புகளுக்கு அறுபது பல்லு இருக்கும். ஒரு பல்லு விழுந்துச்சு அப்படின்னா அடுத்த பல்லு முளைச்சிரும். தலைப்பகுதி மிருதுவாக ரொம்ப மென்மையாக இருக்கும். அதனால கடினமான உணவுகளையும் சுலபமாக இதால் விழுங்க முடியும். இந்த Komodo Dragon, அதாவது இந்த பெரிய உடும்பு இருக்குல்ல, இது வந்து காட்டுப்பன்றி, மான், ஆடு மற்றும் காட்டெருமை இதை தான் வேட்டையாடி விரும்பி சாப்பிடும். சில நேரத்தில் மனுஷனையும் தாக்கும், மனுஷனையும் சாப்பிடும். பசிக்கும்போது சொந்த இனத்தையே தாக்கி சாப்பிடும்போது மனுஷனை விட்டுருமா? ரொம்ப நாளாக இதை குறித்து தெரியாத ஒரு ரகசியம் இப்போ தான் விஞ்ஞானிகளுக்கே தெரிய வந்திருக்கு. இது இரையை தாக்கி ஒரு கடி கடிச்சிட்டு அதை விட்டுரும். கொஞ்சம் நேரம் கழிச்சு அது இறந்ததுக்கு அப்புறம் அந்த இரையை போய் சாப்பிடும். அது என்ன அப்படின்னா, இது கடிக்கும்போது இதோட வாயில் இருக்கிற பாக்டீரியா தான் அந்த இரையை கொல்லுது. அதனால தான் அந்த அடிபட்ட அல்லது கடி வாங்கின அந்த உயிரினம் இறந்து போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் பல கட்ட சோதனை ஆய்வுக்கு அப்புறம் தெரிய வந்தது என்ன அப்படின்னா, பாக்டீரியாவால் சாகரல, இதோட உடம்புக்குள்ள நஞ்சு இருக்கு. அந்த நஞ்சுனால தான் இந்த கடிப்பட்ட மிருகம், அதாவது உயிரெல்லாம் சாகுது. இயற்கையாகவே விஷத்தை செலுத்தக்கூடிய தன்மை இந்த டிராகனுக்குள்ள இருக்குதான். இது கடிக்கும்போது இதோட உடம்புக்குள்ள இருக்க விஷம் இதோட வாய் வழியாக இரையோட உடம்புக்குள்ள போயிருமா. அப்படி போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்தில் ரத்தம் உறைஞ்சு போய் மயக்கம் அடைஞ்சு அந்த உயிரினம், கடிப்பட்ட அந்த உயிரினம் இறந்து போயிடும். அதுக்கப்புறம் இது வந்து அதை சாப்பிட ஆரம்பிக்கும். தன்னோட உடம்புக்குள்ள இருக்கிற விஷத்தை பயன்படுத்தி இரையை தாக்கி அதை வேட்டையாடி சாப்பிட்ற இதோட புத்திசாலித்தனம் பல வருஷமாவே எத்தனையோ ஆண்டுகளாக மருத்துவர்களுக்கும் டாக்டர்களுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் தெரியாமலே இருந்திருக்கு. ஆனா பல விதமான ஆராய்ச்சிகளுக்கு அப்புறம் தான் இது தெரிய வந்திருக்கு. ஆராய்ச்சியின் முடிவில் வந்த தகவல் படி விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இயற்கையாகவே இதோட உடம்புக்குள்ள வெனம் கிளாண்ட் இருக்கான், அதாவது விஷம் சுரக்கிற சுரப்பி, விஷ சுரப்பின்னு சொல்லுவாங்க. இது இருக்கிறதுனால இதை பயன்படுத்தி தான் இது தன்னுடைய ஆகாரத்தை சாப்பிடுதான். தன்னோட இனத்துல பிறந்த குட்டியையும் விடாம அதை சாப்பிட்ற வழக்கமும் இந்த இனத்துக்கு இருக்கு. பிறந்த குட்டி உயிரோடு இருந்துச்சு அப்படின்னா பெரிய டிராகன்ட்டு தப்பிக்கிறதுக்கு இது என்ன பண்ணும் அப்படின்னா மரத்தில் ஏறி படுத்திருக்குமா. இப்படி கிட்டத்தட்ட மூணு வருஷம் வரைக்கும் இது அதிகமான நாட்களை மரத்தில் இருந்து தான் கழிக்கும். எப்பமாவது மட்டும் இது கீழே வரும், அது உடனே மரம் ஏறிடும். இரையை தேடி வெளியே சுற்றிட்டு இருக்க பெரிய டிராகனோட பார்வை அவ்வளோ சீக்கிரத்தில் மரத்து பக்கம் போகாதான். அதனோட முழு பார்வையும் தரையை நோக்கி இருக்கிறதுனால இந்த குட்டி டிராகன் மரத்தில் பாதுகாப்பாக இருக்கும். இது போக இன்னும் பல ஆபத்துகள் இதுக்கு எப்பவும் இருக்கிறதுனால இதோட இனம் ரொம்ப சீக்கிரத்தில் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால இதை பாதுகாக்கணும்னு சொல்லி இந்தோனேஷியா அரசாங்கம் ஒரு முடிவெடுத்து ஒரு பூங்கா அமைச்சு இதை பத்திரமா பாதுகாத்து வராங்க. அது மட்டும் இல்லாமல் இதை யாரும் துன்புறுத்தக்கூடாது, இதை யாரும் வேட்டையாடக்கூடாது, வேட்டையாடுறது பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. இதுங்க வாழ்ந்துட்டு இருக்க அந்த தீவை ஒரு பூங்காவை மாற்றி கேஎன்பி அப்படின்னு சொல்லி அதை நல்லா பராமரித்து அதுக்கு தேவையான ஆகாரம் கொடுத்து பிறக்கிற குட்டிகளையும் நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. கேஎன்பி அப்படின்னா கொமோடோ நேஷனல் பார்க். அரசாங்கம் நடத்திய ஆய்வில் வெறும் ஐயாயிரம் டிராகன் மட்டும்தான் இப்போது உயிரோடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பள்ளி குடும்பத்தில் வந்திருந்தாலும் இப்போதைக்கு இந்த காலத்தில் இதுதான் டைனோசர்னு சொல்லி இதை பாதுகாக்கவும் இதை பத்திரமா வைக்கிறதுக்கும் பல முயற்சிகளை மேற்கொண்டு வராங்க. பள்ளி இனமாக இருந்தாலும் நமக்கு நம்ம பூமியில் இன்னைக்கு இதுதாங்க டைனோசர். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை அனுப்பி வைங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் கமெண்ட் பண்ணுங்கள், அந்த வீடியோ கொண்டு வரேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.